பரவாயில்ல, இந்த சின்ன வயசுல இப்ப இருக்கிற காலகட்டத்துல இவ்வளவு தூரம் நீ செய்ய எடுத்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப வியப்பா இருக்கு. ஆஹ் உனக்கு என்ன வேணும் கேளு. போகும்போது ஆம்புலன்ஸ் இல்லாத அப்ப டிமாண்டு, அப்ப நாங்க தூக்கிட்டு போய் தான் பண்றோம், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாரு அவரு அப்படின்னு அப்பயும் அவருக்கு எதனா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் கேட்காதீங்க, ஆம்புலன்ஸ் இது புக் பண்ணுங்கன்ட்டு சாவியும் ஆர்சி புக்கும் எடுக்கிறாரு கையில. அப்ப சொல்லலாம், ஐயா நீ இது டொனேஷனா கொடுத்தா நான் வாங்க மாட்டேன், பிச்சையா கொடுங்க, எனக்கு பிச்சை போடுங்க, உன் கை மேலே என் கை கீழே அப்படின்னும் போது அப்ப நான் சொல்றாரு, இது நான் கொடுக்கல, கடவுள் அண்ணாமலையார் கொடுக்குறாருன்னு சொல்லி ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி தான் கையில போடுறாரு. போட்டுட்டு அப்ப சொல்றாரு, மணிமாறன் இது நான் கொடுக்குறேன்ற எண்ணத்தை உன் மைண்ட்ல இருந்து எடுத்துரு. ரஜினி சார் என்ன சொன்னாருன்னா, அவர் ஒரு விஷயம் என்கிட்ட பகிர்ந்துக்கினாரு, இந்த கொடுத்தது கூட யாருக்கும் தெரியக்கூடாதுன்னாரு. ஆன்மீக ரீதியா இறையருள் உள்ளவங்க பாத்தீங்கன்னா ஹாரான்னு சொல்லுவாங்க. சராசரி எல்லா மனிதருக்கும் அந்த ஹாராஸ் இருக்கும். அது ஆன்மீகவாதிகளும் ஹாரா அதிகமா இருக்கும். ரஜினி சார் ஆறாலாம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு அடி அவருடைய ஆறா இருக்கும். இருபத்தி ஒரு அடி அவர் கிட்ட போனீங்கன்னா அவரு பேசத்தான் நீங்க கேட்பலாங்க அவசியம், நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க. என்னை பொறுத்தளவு இன்னைக்கு வரைக்கும் நான் ரஜினி சார் வந்து ஒரு மனிதரால பார்க்கவே இல்லை, ஒரு மகானா தான் பார்ப்பேன்.
பிஹைண்ட்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மளோட சமூக சேவகர் மணிமாறன் அண்ணா இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். அறிவும்
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்திருந்தாரு. அதோடைய பின்னணி என்ன? ஏன் உங்களை சூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான காரணம் என்னவா இருந்தது?
ஒரு வாட்டி என்ன என்னை பத்தி வந்து ஒரு ஆன்மீக குரு சாருக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரி தொண்டுலாம் வந்து நல்லெடுக்க மாட்டாங்க, அந்த சின்ன வயசுல இப்படி பண்றாருன்ட்டு இமிடியேட்டா சந்திக்கணும்னு ஒரு அவர் பேர் சொல்லக்கூடாதுட்டாங்க, முக்கியமான ஒரு விஐபி அவர் தான் சாருக்கிட்ட பேசியிருக்காரு. மணி நீங்க கண்டிப்பா சந்திக்கணும் அப்படின்ட்டு சொன்ன உடனே அவரு நான் உடனே சந்திக்கிறேன் அப்படின்ட்டு மறுநாளே எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. அப்ப சார் என்ன கேட்கறாரு, நீங்க இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கும்போது, சார் இன்னைக்கு எனக்கு வேலூர்ல நல்லடக்கம் பிரசாதம் இருக்கு, இன்னைக்கு முடிச்சுட்டு நாளைக்கு கண்டிப்பா வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் சார், ஒரு நாள் உங்களால சொன்னாரு. தாராளம், ஃபர்ஸ்ட் அதுதான் முக்கியம் அப்படின்னு சொன்னாரு. நானும் அந்த மாதிரி ஷார்ப்பா பத்து மணிக்கு போயஸ் கார்டன் வீட்டுக்கு போனேன். போன உடனே போய் நின்ன உடனே உங்களுக்கு தான் சார் வெயிட்டிங் வாங்க அப்படின்ட்டு போனோடனே வெளியேந்து என்னை இன்வைட் பண்ணி உள்ள கூப்பிட்டு போயிட்டு முதல்ல எடுத்தோடனே தண்ணி கொடுத்து காஃபிலாம் கொடுத்தாங்க. கொடுத்து பேசிட்டு அப்புறம் சார் ரூமுக்கு உள்ள கூப்பிட்டு போனா சார் உள்ள இருந்து வந்தாரு. வந்தோடனே வாங்க மணிமாறன் வாங்க மணிமாறன் அப்படின்னாரு. என்னவோ பல ஆண்டு பழகுன மாதிரியே அந்த ஒரு நட்பும் அந்த வார்த்தையும் இருந்தது. இவர் உள்ள போனோடனே மனசு வந்து உற்சாகமா இருந்தது, ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. அடுத்து அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, ஒரு ஒரு ஆவல் உருவாச்சு அந்த இடத்துல. உட்கார வச்சு எடுத்தோன்னே அவர் கேட்ட கொஷின், தாய் தந்தை எப்படி இருக்காங்கன்னு தான் கேட்டாரு. அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்டாரு. நல்லா இருக்காங்கன்னு. எப்படி உங்களுக்கு இந்த சின்ன வயசுல சர்வீஸ்ன்ற எண்ணமும் ஆன்மீக எண்ணம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் நான் ஆன்மீகம் வந்த பாதையெல்லாம் சாருக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பதினாறு வயசுல சர்வீஸ்க்காக வந்தேன். இருபத்தி ஒரு ஆண்டுல என் குரு அகோரி பாபா காசில எனக்கு சிவ கர்ம யோகின்னு தீட்சை கொடுத்தாரு. அதுக்கு பிறகு ஆன்மீக தேடுதல் எனக்கு அதிகமா ஆயிட்டு இந்த நல்லடக்கம் பணிகளை நான் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன் ஐயா.
அப்புறம் அவர் கேட்டாரு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ஏன் நல்லடுக்க மட்டும் ஏன் நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னும் போது, ஒரு மனிதனுடைய பிறப்பு இறப்பு வந்து இறைவனுடைய நேரடி விழா. இது திக்கு திருவிழா நிராதபனையா இருக்கிற ஒரு ஆன்மாக்கு நம்ம தேடி போய் செய்யணும். எல்லாருமே வந்து இறந்த உடனே என்ன நினைக்கிறாங்கன்னா, இறந்துட்டாங்க மயானம் சுடுகாடு, ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா ஒரு மாதிரி அருவருப்பா ஒரு மாதிரி தான் நினைக்கிறாங்க. சோ அதுதான் உண்மையான புனிதமானது. இறை சக்தி அங்கதான் இருக்கு. பிறப்புல இருக்கும் இறப்புல இருக்கும், அந்த ரெண்டு விஷயம் இருக்கணும்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. பரவாயில்ல, இந்த சின்ன வயசுல இந்த இந்த உடைய இப்ப இருக்கிற காலகட்டத்துல இவ்வளவு தூரம் நீ செய்ய எடுத்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப வியப்பா இருக்கு. ஆஹ் உனக்கு என்ன வேணும் கேளு. ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன கேட்டது, உங்களுடைய ஆசையும் அருளும் எனக்கு கண்டிப்பா தேவை, உங்களுடைய பிளஸ்ஸிங்காக தான் நான் வந்தேன், வேற எந்த விதமான எதிர்பார்ப்பும் எனக்கு இல்லை. உங்களை சந்திக்கிறதுக்கு பல கோடி மக்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னையும் ஒரு மனிதரா நினைச்சு, என்னை ஒரு ஆன்மாவா நினைச்சு உங்களை சந்திக்கணும் என்னை கூப்பிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்களே, இது கூட ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு. வேற என்ன? கடைசியா நான் கேட்டேன், உங்க பாதம் தொட்டு பாத தரிசனம் பண்ணணும், எனக்கு அதுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு. அப்ப சிரிச்சுட்டே இருந்தார். நான் சொன்னேன், நீங்க எவ்வளோ விஷயங்கள் டிராவல் பண்ணிருக்கீங்க. அப்ப நான் இப்படி பாக்குறேன், நான் சொன்னேன், இந்த பாதம், அவர் பாதம் பார்த்து பேசுறேன், இந்த பாதம் வந்து எத்தனை மலை எத்தனை குகை எவ்வளவு தூரம் நீங்க டிராவல் பண்ணிருப்பீங்க. என்னுடைய வயது முப்பத்தாறு முப்பத்தேழு வயசு, சின்ன வயசு தான். ஆனா உங்க வயது இப்ப எழுபது எழுபத்தி நாலு, அந்த எழுபது எழுபத்தி நாலு வயசுல எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிருக்கோம். அப்ப நான் அவர் பாதம் தொட்டு தர்ஷன் பண்ணோன்னே அப்புறம் என் முதுகுல தட்டி கொடுத்தாரு. தட்டி கொடுத்துட்டு அப்பயும் என்னை போட்டு அணைக்கிறாரு. ஆஹ் ரஜினி சார் பொறுத்தாலும் உண்மையா சொன்னா ஒரு குழந்தை அவரு. குழந்தை மட்டும் இல்ல, இறக்க குணம் அதே போல தர்ம குணம் அதிகமா இருக்கு அவர்கிட்ட. ஆன்மீக ரீதியா இறையருள் உள்ளவங்க பாத்தீங்கன்னா ஹாரான்னு சொல்லுவாங்க. ஆஹ் அது சராசரி எல்லா மனிதருக்கும் அந்த ஹாராஸ் இருக்கும். அது ஆன்மீகவாதிகளும் ஹாரா அதிகமா இருக்கும். ரஜினி சார் ஆறாலாம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு அடி அவருடைய ஆறா இருக்கும். இருபத்தி ஒரு அடி அவர் கிட்ட போனீங்கன்னா அவரு பேசத்தான் நீங்க கேட்கலாங்க அவசியம், நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க. என்னை பொறுத்தளவு இன்னைக்கு வரைக்கும் நான் ரஜினி சார் வந்து ஒரு மனிதரால பார்க்கவே இல்லை, ஒரு மகானா தான் பாக்குறேன்.
அது உணர முடிஞ்சா? ஏன்னா சுவாமி விவேகானந்தர் கிட்ட அந்த சக்தி இருந்ததுன்னு சொல்லுவாங்க. போகும்போதே அந்த வளையத்துக்குள்ள போனாலே அவரு அதுல நம்ம பிரமிச்சு போயிரும். அந்த விஷயம் அப்படின்றது ரஜினி சார் கிட்டயும்
இருந்தது, அதிகமாவே இருந்துச்சு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா, இப்ப திருப்பதி போகும்போது ஏழுமலையான் பாக்கிறதுக்கு உள்ள எவ்வளவு நேரம் காத்து இந்த உள்ள போவோம். அந்த கேட்டு திறந்தோன்னே ஏழுமலையான் அந்த உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஏழுமலையான் பார்த்தோன்னே கோவிந்தா கோவிந்தா சொல்லணும். நம்ம மனசுல இருக்கிற கோரிக்கை எதுவுமே சொல்ல முடியாது. அவரை பார்த்த உடனே அந்த வேப்புல நம்ம மனசுல எந்த விதமான ஒரு இதுவே இருக்காது. ஃபுல்லா பெருமாள் தான் மைண்ட்ல வந்துரும், வேற எதுவுமே வராது. அதே மாதிரிதான் ரஜினி சார் கிட்ட அதிகமா பேசணும்னு நான் போனேன். உண்மையா சொன்னா ஆன்மீக ரீதியா எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கும், அவர்கிட்ட இருந்து கத்துக்கணும்ன்றதான் நான் அவர்கிட்ட இருந்து போனேன். ஏன்னா அவர் சந்திக்கிறதே பெரிய விஷயம். அவர் ஒரு குருமாரு, எனக்கு இருபத்தி ஏழு குரு, அவரும் ஒரு குரு. அப்ப அப்படி இருக்கும்போது அவருடைய உபதேசமும் அவரு அவர்கிட்ட இருந்து என்ன கத்துக்கணும்ன்றதான் நான் அவர்கிட்ட கேட்டேன்.
நீங்க கேட்டீங்களா உங்களுக்கான சந்தேகங்கள் எல்லாம்?
ஆஹ் நான் பத்து கேள்வி கொஸ்டின் கேட்பேன், எல்லாத்தையும் கேட்டு லைட்டா சிரிச்சுட்டு ஒரே பதில முடிச்சுடுவாரு. அதுதான் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது.
இப்போ இரண்டாயிரத்தி இருபதுல முதல் முறையா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நீங்க சந்திக்கிறீங்க அவரை. ஆனா அன்னைக்கே கேட்கிறாரு உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு. ஆனா நீங்களும் இல்ல அன்பு போதும்ன்றீங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆம்புலன்ஸ் கொடுக்கறது நிகழுது. இப்போ என்ன ஆச்சு? இது கிடைப்பட்ட நேரத்துல அவர் கேட் கேட்கலையா இல்ல நீங்க கேட்கலையா? இப்ப தரதுக்கான காரணம் என்னவா இருந்துச்சு?
இப்ப கொடுத்தது காரணம் என்னன்னா, அந்த டைம்ல வந்து அதுக்கப்புறம் கோவிட் வந்துருச்சு. உங்களுக்கே தெரியும், உலகமே வந்து பாத்தீங்கன்னா கோவிட்ல வந்து வெளியே வரக்கூடாது, யாரையும் சந்திக்க கூடாத சூழ்நிலை இருந்தது. கோவிட்ல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு உடலை நம்ம வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். அப்ப கோவிட்ல வந்து கோவிட்டால பாதிக்கப்பட்டு இறந்தவங்களை வந்து முன்னூத்தி இருபத்தஞ்சு பேர் நம்ம வந்து நல்லடக்கம் பண்ணியிருந்தோம். அந்த முன்னூத்தி இருபத்தஞ்சு பேர் நல்லடக்கம் பண்ணும்போது இந்த செய்தி வந்து ஊடகம் வாயிலா செய்தியில வெளியே வருது. அப்ப வந்து என்னுடைய செய்தி வந்து ஒரு கோவிட்ல ஒரு பேஷண்ட், ஒரு தாய், ஒரு அம்மா, அவங்களுக்கு ஒரு மகன் இருக்காரு. அந்த மகன் அந்த அம்மா இறந்த கோவிட்ல இறந்தோடனே தன் மகன் என்ன பண்றாரு, தன் தாய் கோவிட்ல இறந்துட்டாங்கன்னு கொல்லி போட கூட வரல, விட்டுட்டு ஓடிட்டாரு ஜிஹெச்ல இருந்து. நீங்களே முனிசிபாலிட்டி எடுத்து பண்ணுங்க, இல்லைன்னா என்ன தொண்டு நிறுவனம் எடுத்து பண்ணுங்க, நான் வரமாட்டேன்ட்டு போயிடுறாரு. அப்ப அந்த அம்மாவை எடுத்து நான் தான் ஒரு மகனா இருந்து எடுத்து அவங்களை கொல்லி வச்சு அடக்கம் பண்ணேன். அப்ப அந்த பையன்கிட்ட சொல்றேன், வாங்க லாஸ்டா ஒரு படி மண்ணுனா போடுங்க, நான் எப்படி ஒரு இதை போட்டுட்டு பாதுகாப்போட பண்றோம் அந்த பாதுகாப்போட உங்களுக்கு கொடுப்பாங்க வாங்கன்றா. கடைசி வரைக்கும் அவருக்கு வரல. சரிங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு நாலு கோடி ரூபாய் சொத்துக்குது. அந்த பணத்தை தான் அவர் பெருசா பார்த்தாரு வச்சு அந்த தாயின் கடைசி ஆசை அவர் நிறைவேற்றல. அப்பதான் நான் சொன்னேன், அந்த தாய்க்கு நான் நிறைவேற்றுறேன், நீ எதுவும் பண்ணுவான்ட்டு நானே அந்த அம்மாவுக்கு வந்து எப்படின்னு ஒரு தாய் மகனுக்கு செய்யணும் அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு வந்து முறையான செஞ்சது. இது ஊடகத்துல வெளியே வந்தது. இது சாரு நாலேஜுக்கும் போகுது. அவங்க பிஏ வந்து அவருடைய நாலேஜுக்கு போகும்போது ஆம்புலன்ஸ் இல்லாத அப்ப டிமாண்டு, அப்ப நாங்க தூக்கிட்டு போய் தான் பண்றோம், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாரு அவரு அப்படின்னு அப்பயும் அவருக்கு எதனா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் கேட்காதீங்க, ஆம்புலன்ஸ் இதை புக் பண்ணுங்கன்ட்டு.
உங்களை கேட்காமலே புக் பண்ணியா?
ஆமா, எனக்கு சொல்லிடுங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் நட்டாவே நீங்க மறுக்கவே கூடாது, குடுக்கத்தை மறுக்க கூடாது, வாங்குங்க அப்படின்னாங்க. ஆம்புலன்ஸ் அடிப்படை தேவைதான் முக்கியம் உங்களுக்கு, இது உங்களுக்காக நீங்க கேட்கல, அது உங்களுக்காக நான் கொடுக்கல, சர்வீஸ்க்காக நான் பண்ணிட்டு இருக்கேன், அதால நீங்க இதை மறுக்காதீங்க, வாங்கி சர்வீஸ்க்காக பயன்படுத்துங்க அப்படின்றாங்க. அவங்களே கேட்கறாங்க எந்த கார் வேணும் அப்படின்னு. எனக்கு பார்த்தா அவர் சார் பெருசாதான் இது நூத்தி எட்டு எப்படி ஆம்புலன்ஸ் இருக்கோ அந்த இருபத்தி நாலு லட்ச ரூபா அது அதுதான் வாங்கி கொடுத்தாங்க. அதை வச்சு என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது சார், எனக்கு சின்னதா சிம்பிளா இருந்தா போதும் அப்படின்னா. சரி உங்களுக்கு எது வேணுமோ நீங்களே செலக்ட் பண்ணுங்க. நாங்க இப்ப சமயத்துல எது ஈஸியா இருக்கும்னு கேட்டு பசங்களை அந்த வண்டி, அது எட்டு லட்ச ரூபா அதோடைய மதிப்பு, அந்த வண்டி சொன்னோடனே உடனே புக் பண்ணி சாவி தான் என் கையில சார் வந்து சாவியும் ஆர்சி புக்கும் கொடுத்தா. அப்ப கூட ஆர்சி புக் கொடுக்கும்போது கூட ஒரு ஆசை சொல்றாரு, இது வந்து தொண்டு நிறுவனத்துக்கோ அதுக்கோ இதுக்கோ நான் கொடுக்கல, மணிமாறன்ற சமூக சேவருக்காக நீங்க செய்யற நல்ல எண்ணத்தை செயலுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாரு. அப்ப உள்ள போகும்போது அந்த சாவியும் ஆசி புக்கும் எடுக்கிறார் கையில. அப்ப சொல்லலாம், ஐயா நீ இது டொனேஷனா கொடுத்தா நான் வாங்க மாட்டேன், பிச்சையா கொடுங்க, எனக்கு பிச்சை போடுங்க, உங்க கை மேலே என் கை கீழே அப்படின்னும் போது அப்ப நான் சொல்றாரு, இது நான் கொடுக்கல, கடவுள் அண்ணாமலையார் கொடுக்குறாருன்னு சொல்லி ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி தான் கையில போடுறாரு. போட்டுட்டு அப்ப சொல்றாரு, மணிமாறன் இது நான் கொடுக்குறேன்ற எண்ணத்தை உன் மைண்ட்ல இருந்து எடுத்துரு, இது நான் கொடுக்கல, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, கடவுள் கொடுக்க சொன்னா கொடுத்துட்டேன். திரும்பி கேக்குறேன் உனக்கு என்ன வேணும் அப்படின்ற, உங்க ஆசை அருள் எனக்கு கொடுங்க. சோ அவர் கண்டினியூ அந்த வார்த்தை எனக்கு கேட்டுட்டே இருந்தார், என்ன வேணும் என்ன வேணும், எனக்கு உங்க ஆசை அருளும் போதும்னு. அது ஒரு சிறப்பு சந்திப்பா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே போல வந்து ரஜினி சார் என்ன சொன்னாருன்னா, அவர் ஒரு விஷயம் என்கிட்ட பகிர்ந்துக்கினாரு, இந்த கொடுத்தது கூட யாருக்கும் தெரியக்கூடாதுன்னாரு. மெயினா வந்து நாங்க விருப்பப்பட்டதால போட்டோ எடுத்து அது அதெல்லாம் பண்ணாரு அவசியம், எங்களுடைய விருப்பத்துக்காக தான் நடந்தது. அதுவும் மெயினா என் மேல ஒரு தனி அன்பு வச்சிருந்தாரு.
அதாவது பிரபலமா இருக்கிறவங்க மக்களுக்கு செய்யணும்னு ஒரு விருப்பம் இருக்கு எல்லாருக்கும். ஆனா ஒருத்தங்க ஒரு தினி சினிமால இருக்காங்க, அவங்க செய்யணுமானா அது அவசியம் இல்லை. இந்த இந்த ஒரு விஷயம்ன்றது சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் பொருந்தது. ஆஹ் அவரு செய்யறாரா அப்படின்ற கேள்வி பல நாள் இருந்துகிட்டே இருக்கு. அவர் செஞ்சாரா செய்யறாரான்னு, அவர் செய்யறாரா? அதே தான் நான் உங்ககிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச அளவுல
செய்யறாரான்றதுக்கு முன்னாடி அள்ளி கொடுக்குறாரு, கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுக்குறாரு. இந்த எட்டு லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்தது பிறகு எனக்கு பின்னாடி நூறு பேர் கொடுத்துட்டாங்க. இது வெளியே யாருக்குமே தெரியாது. இது மட்டும் இல்ல, ஆம்புலன்ஸ் மட்டும் இல்ல சார், ஆம்புலன்ஸ் அடிப்படை தேவை கொடுக்குறாரு, ஆபரேஷனுக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு, நிறைய பேருக்கு மருத்துவ உதவி செஞ்சிருக்காரு.
அதுதான் கேட்கறது.
திருவண்ணாமலை மலைவாழ் மக்கள் இருக்காங்க பாருங்க, அந்த அந்த ஸ்கூல்ல தத்து எடுத்திருக்காங்க, அந்த குழந்தைங்களுக்கு படிப்பு செலவு கொடுத்திருக்காங்க. நிறைய விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது.
பெரியவாரியா தெரியறது இல்லையே.
மேக்சிமம் அதுதான் அவர் தெரியக்கூடாதுன்னு தான் நினைறாரு. இப்ப என்னோட விஷயமே தெரியக்கூடாதுன்னு தான். என்னோட விஷயம் தெரிந்த வந்த காரணமே எங்க வாலண்டியர்ஸ் பண்ண வேலை தான்.
நீங்க சொல்லிட்டீங்க பரவாயில்லையா?
நான் சொன்னேன் அவர்கிட்ட, நான் சொன்னேன் அவரு சாரு சொன்னேன், நான் நான் சாரியும் கேட்டேன். அப்புறம் சாரும் வந்து அதை வந்து எதுவும் நினைக்கல, பாசிட்டிவா தான் எடுத்துக்கினாரு. ரொம்ப சந்தோஷமா திரும்பி பேசினாரு என்கிட்ட. இப்ப இப்ப இடையில கூட என்னை கூப்பிட்டு விசாரிச்சு நல்லா இருக்காரு, நல்லா சேவை செய்யறாரு அப்படின்னாரு. இப்ப இடையில கூட பெங்களூர்ல வந்து அவருடைய அண்ணன் சத்யநாராயணா சார் வந்து மீட் பண்ணியிருந்தோம். அவரும் சொல்லியிருந்தாரு, உங்களை பத்தி தம்பி சொல்லியிருந்தாருப்பா, நல்லா சர்வீஸ் பண்றீங்க.
இப்ப அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆம்புலன்ஸ் திருவண்ணாமலை முழுக்க சுத்தி வருதுன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு?
ஆனா இது திருவண்ணாமலை மட்டும் இல்லைன்னா தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி வருது. வேலூர், திருப்பத்தூர், திருச்சி, மதுரை, எங்கெங்க தேவைப்படுதோ, எங்கெங்க உதவிகள் வேணுமோ அங்கெல்லாம் போயிடும். இது மெயினா வந்து இந்த இது சார் எதுக்காக கொடுத்தாருன்னா, நல்லடக்க காரியங்கள் வந்து அந்த பொருள் வாங்கின்னு போவ, அந்த பிரசாதம் எடுத்துட்டு போவ, அவங்கள சரியான முறையில் எடுத்துருமோ அடக்கம் பண்ணணுன்றதுக்காக இது முதல்ல கொடுத்தது. முதல்ல கொடுத்த உடனே அண்ணாமலையார் கோவில அந்த ஆம்புலன்ஸ் வச்சு பூஜை பண்ணி சாது சன்னியாசிகளுக்கு உணவு கொடுத்து உடைகள்லாம் கொடுத்து முதல்ல அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து வேலூர்ல நல்லடக்கம் காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு முஸ்லீம் அவர் ஒரு ஒரு பையன், அவர் சின்ன வயசு, அவருக்கு இருபத்தி எட்டு வயசு தான், கிட்னி லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல, அவங்க குடும்பத்துல வந்து மெடிக்கல் கூட காசு இல்லை. எடுத்துட்டு வந்து வேலூர் அடுக்கம்பாறை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு ரெண்டு நாள்ல இறந்துடுறாங்க. அட்ரஸ் வந்து பொய்யா கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் போலீஸ் வந்து அந்த அட்ரஸை பாக்குறாங்க, அவங்க ஒப்படைக்கணும், யாரும் வரல. அப்புறம் ஒரு இருபது நாள் ஆகணும்னா அப்புறம் என்ன கூப்பிட்டு அந்த பிரசாதம் ஒப்படைச்சாங்க. அந்த பிரசாதம் அது இத்தனைக்கும் ஒரு முஸ்லீம் ஒரு இளைஞர், முஸ்லீமுக்கும் பாத்தீங்கன்னா அந்த இவருக்கு சாருக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். முதல்ல முதல் பிரசாதம் அந்த இளைஞர் அந்த கார்ல தான் எடுத்துட்டு நாங்க அடக்கம் பண்ணோம்.
இந்த வாகனம் அதுக்கு பயன்பட்டது முதல் முறையா.
அந்த வாகனம் முதல் முறை அதுக்கு தான் பயனாச்சு. பயனாகும் போது சார் தகவலுக்கு இது செய்தி தகவலை போகும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்ப அவர்கிட்ட வாங்கும் போது என் மனசுலயும் சரி சாருக்கிட்டையும் சொல்லேன், இன்னிலிருந்து அவங்களுக்கு கடங்காரனா வரேன், இது கூட நூறு மடங்கு இறைவன் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னும் போது மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். இது என் குரு கிட்டையும் சொல்றேன் என்ன செய்யணுன்ட்டு. இப்ப சமயத்துல பாத்தீங்கன்னா சாருக்கு வந்து ஒரு கார் கிஃப்ட் வந்து கலாநிதி மாறன் சார் கொடுத்திருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த இடத்துல தான் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம பிரபஞ்சத்துக்கு என்ன கொடுக்குறோமோ அதே பிரபஞ்சம் நம்மளுக்கு பத்து மடங்கு தூக்கி கொடுக்கும். அதுதான் சாரு விஷயத்துல, இந்த விஷயத்துல எனக்கு நடந்ததா என் குருக்கும் என்னுடைய மன திருப்தியும் சந்தோஷமா இருந்தது.
ஓ, அதை நீங்க அப்படி புரிஞ்சுக்கிறீங்க, இதனால இது நடந்தது, இது பிரபஞ்சத்துடைய சக்தி தான்.
ஆமா, நான் ஆமா இல்ல இது ஆமா இது பிரபஞ்ச சக்தி சார். அவரு மணிமாறனுக்காக அந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கல சார், மணிமாறன் சேவை செயலுக்காக அந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கப்படுறாரு.
தொழு நோயாளிகளுக்காக இந்த லெப்ரசி அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்றீங்கன்னு குறிப்பா பண்றதுக்கு என்ன காரணமா இருக்கு?
மெயினா தொழுநோயாளின்னா இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு தொழுநோயினா அருவருப்பு வியாதி, பாவப்பட்ட வியாதி, தொத்து வியாதி, பரம்பரை வியாதின்னு ஒதுக்கிறாங்க. அந்த வியாதிக்கு வந்து ஏழை பணக்காரன்ற பாடுபாடுலாம் தெரியாது. யாருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கோ அவங்களுக்கு அந்த வியாதி வந்துடும். ஸோ அதனால வந்து அந்த வியாதி இருக்கவங்க ஒதுக்கணும்னு அதுல எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா வந்து மதர் தெரசா. அவங்க செய்த சேவை, அவங்க அர்ப்பணிப்பு, தன்னுடைய ஆன்மாவே தன்னுடைய உயிரும் இந்த மக்களுக்காக திருக்காணிக்கா கொடுத்தவங்க அவங்க. அப்ப வந்து மதர் தெரசா செய்யற அந்த சேவையை நானும் செய்யறேன்ட்டு பதினாறு வயசுல எனக்கு தூண்டுதல் தான் நான் கொல்கட்டா போயிட்டு மதர் தெரசா ஆசிரமத்துல அவங்க சேவைக்காக போறேன். அப்ப நிர்மலா மேடம் இருந்தாங்க. சகிப்பு தன்மையை பத்தியும் தொழுநோயாளிகளை பத்தி முழுமையா கத்துக்கிறது அங்கதான். அப்பதான் வந்து ஊர் ஊரா போயிட்டு எந்த ஊர்ல ரோட்ல சாலையில தொழுநோயாளிகள் இருந்தானோ அவங்கள அடாப்ட் பண்ணி தத்து எடுத்து முறையா அவங்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகள் பண்றது. இந்த இருபத்தி ஒரு ஆண்டுகள் மத்திய தொழுநோயாளிகளை மட்டும் எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேருக்கு நம்ம நல்லடக்கம் பண்ணியிருக்கு. உடனே தொழுநோயாளிகள் மட்டும் பண்ணியிருக்கு. அதே போல தொழுநோய் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து நானூத்தி ஐம்பது பேர் நம்ம தத்து எடுத்திருக்கோம். தத்து எடுத்து அவங்கள பராமரிக்கிறோம், கேர் எடுக்கிறோம். அதே போல தொழுநோய் பாதிக்கப்பட்ட நோயால பாதிக்கப்பட்டு குணமடைஞ்சவங்களுக்கு நம்ம மாடு வந்து கோமாதா வந்து வாங்கி தானம் இருபத்தி ரெண்டு மாடு கோமாதா தானம் வாங்கி கொடுத்து.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க. தொடரட்டும் உங்களுடைய சேவை. நன்றி.
நன்றி. ஹரி.